அந்த குரல் பயணிகளின் உள்ளத்தில் மின்னல் போல் அடித்தது. அவர்கள் தங்கள் பைகளில் இருந்து மேலும் இரண்டு பிஸ்டல்ஸ் மற்றும் ஒரு சப்மெஷின் கன்னை எடுத்தார்கள். பின்னர் விமானத்தின் காக்பிட்டை நோக்கி நடந்தனர். உள்ளே நுழைந்தவன் பைலட் கழுத்தில் தன் துப்பாக்கியை வைத்து அழுத்தி சொன்னான், விமானத்தை திருப்புங்கள். இனி நம்முடைய டெஸ்டினேஷன் பாரிஸ் இல்லை என்று. விமானத்தின் உள்ளே அச்சத்தின் அமைதி. ஒவ்வொருவரும் மூச்சு வாங்கக்கூட தயங்கினார்கள். குழந்தைகளின் அழுகை, என்ஜின் ரோரிங் சவுண்ட் மற்றும் ஹைஜாக்கர்களின் கூர்மையான கட்டளைகள் மட்டுமே கேட்டது. கடத்தப்பட்ட அந்த விமானம் லிபியாவில் உள்ள பெங்காஜி ஏர்போர்ட் நோக்கி திருப்பப்பட்டது. பெங்காஜி ஏர்போர்ட், லீபியா. மாலை 5:30. கடத்தப்பட்ட விமானம் அங்கு தரையிறங்கியது.